அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு. ப. குப்பன். வணக்கம். இன்று என் பிதற்றல் வள்ளுவரும் பாரதியாரும். சான்றோர் பெருமக்களே, வள்ளுவர் வறுமை குறித்து பாடியிருக்கிறார். நல்குரவு என்ற அதிகாரத்தில் வறுமை குறித்து 10 பாடல்கள் பாடியிருக்கிறார். அதில் ஒரு பாடல், ஒரு குறட்பா, நெருப்பினுள் துஞ்சலும் ஆகும் நிரப்பினுள் யாதொன்றும் கண்பாடு அரிது. சான்றோர் பெருமக்களே, வறுமை எவ்வளோ கொடுமையா, ஒருவன் நெருப்பில் கூட தூங்கலாமா, ஆனால் வறுமையில் ஒருவனால் தூங்க முடியாது என்று வறுமையின் கொடுமையை வள்ளுவ பெருந்தகை மிக அழகாக படம் பிடித்து காட்டுகிறார். படம் பிடித்து காட்டுகிறார். நெருப்பில் கூட தூங்கலாம், ஆனால் வறுமையில் தூங்க முடியாது. நெருப்பினுள் துஞ்சலும் ஆகும் நிரப்பினுள் யாதொன்றும் கண்பாடு அரிது. பாட்டுக்கொரு புலவன் பாரதி கூட வறுமை குறித்து பாடியிருக்கிறார். வறுமை குறித்து பாடியிருக்கிறார். அஷ்ட ஐஸ்வர்யங்களும் அடைந்து இல்லை என்ற கொடுமை இல்லை என்று ஆகுமாறு செய்வேன். வறுமையின் பிடியில் அவன் எப்படி வாடி இருக்கிறான் பாருங்கள். அந்த பிடியில் வாடி இருக்கிற பாரதி சொல்லுகிறார், அஷ்ட ஐஸ்வர்யங்களும் அடைந்து இல்லை என்ற கொடுமை இல்லை என்று ஆகுமாறு செய்வேன். எல்லா செல்வங்களும் நான் பெற்று திருமகளிடமிருந்து கேட்டு பெற்று இல்லை என்ற சொல் இந்த உலகத்தில் இல்லை என்று ஆகுமாறு செய்வேன். இல்லை என்ற கொடுமை இல்லை என்று ஆகுமாறு செய்வேன். கேட்குறான் திருமகள்கிட்ட, ஆடுகளும் மாடுகளும் அழகுடைய பரியும் வீடுகளும் நெடு நிலமும் விரைவினிலே தர, சீக்கிரம் கொடுமா, சீக்கிரம் கொடுமா, எவ்வளோ கஷ்டத்தில் இருக்கிறேன் நான். ஆடு மாடு வீடு நெடுநிலம் இதெல்லாம் விரைவிலே தருவாய். ஆடுகளும் மாடுகளும் குதிரை அழகுடைய பரியும் வீடுகளும் நெடுநிலமும் விரைவிலே தருவாய், விரைவிலே தருவாய் திருமகளே, விரைவில் தருவாய் சொல்கிறான் பாரதி. போதும் இவ்வறுமையெல்லாம், போதுமா, போதும் இவ்வறுமையெல்லாம். எந்த போதிலும் சிறுமையின் புகைதனிலே, எந்த போதிலும் சிறுமையின் புகைதனிலே வேதனைப்படும் மனமும் உயர் வேதமும் வெறுப்புறச்சோர் மதியும் வாதனை பொறுக்கவில்லை, வாதனை பொறுக்கவில்லை. போதுமா, போதுமா, நான் படுகிற பாடு போதும், வறுமையில் போதும் இவ்வறுமை எல்லாம். எந்த போதிலும் சிறுமையின் புகைதனிலே வேதனைப்படும் மனமும் உயர் வேதமும் வெறுப்புறச்சோர் மதியும் வாதனை பொறுக்கவில்லை. எப்பொழுதும் வறுமை என் மனதை வாட்டிக் கொண்டிருக்கிறது, என் உடலை வாட்டிக் கொண்டிருக்கிறது. திருமகளே மகாலட்சுமி, எப்பொழுதும் வறுமை என்னை வாட்டிக் கொண்டிருக்கிறது, வறுமையில் என்னை தள்ளி இருக்கிறாயே, போதும் போதும் இவ்வறுமையெல்லாம். எனக்கு இந்த வறுமையை நீ போக்கிவிடு, போக்கிவிடு. இந்த வறுமையில் நான் வாடியது போதும், போதும். என்னால் நான் உயர்வாக மதிக்கக்கூடிய வேதத்தை கூட என்னால் படிக்க முடியவில்லை. வறுமை வந்து தடுக்கிறது, வறுமை வந்து தடுக்கிறது. வேதத்தை கூட என்னால் படிக்க முடியல, அதன் மீதும் வெறுப்பு வருகிற மாதிரி இந்த வறுமை என்னை வாட்டுகிறது. திருமகளே, என் வறுமையை நீதான் போக்க வேண்டும், நீதான் போக்க வேண்டும். வள்ளுவ பெருந்தகையும் வறுமையின் கொடுமையை நமக்கு படம் பிடித்து காட்டுகிறார். பாரதியும் நமக்கு படம் பிடித்து காட்டுகிறார். வறுமையிலே பாரதி வாடியிருக்கிறார். வறுமையின் வேதனையிலே அவர் மிகவும் வாடியிருக்கிறார். வள்ளலார் கூட வறுமை குறித்து மிக அழகாக பாடுகிறார். உடுக்கவோ ஒரு கந்தைக்கு மேலிலை, உண்ணவோ உணவுக்கும் வழியிலை, படுக்கவோ பழம் பாய்க்கும் கதியிலை, பாரில் நல்லவர்பால் சென்று பிச்சைதான் எடுக்கவோ திடமில்லை, என்மேல் உனக்கு இரக்கம் என்பதும் இல்லை, உயிரைத்தான் விடுக்கவோ மனமில்லை, என் செய்குவேன், என் செய்குவேன், வெண்பிறை சடை வித்தக வள்ளலே, வெண்பிறை சடை வித்தக வள்ளலே.
பெருமானே, வள்ளலார் பெருமானே, இருப்பதே ஒரே துணி, அதுவும் கந்தல் துணி. ஒரு கந்தல், அதுக்கு மேலே இன்னொரு கந்தல் இல்லை. உடுக்கவோ ஒரு கந்தைக்கு மேலில்லை, உண்ணவோ உணவுக்கும் வழி இல்லை, சாப்பாட்டுக்கு வழி இல்லை, படுக்கிறது பழம்பாய் கூட இல்லை, கிழிந்து போன பழம்பாய் கூட எனக்கு கதி இல்லை, படுக்கவோ பழம்பாய்க்கும் கதி இல்லை. பாரில் நல்லவர் பால் சென்று பிச்சைதான் எடுக்கவோ திடமில்லை. சரி, எங்கனா போய் பிச்சை எடுக்கலாமா? துணிச்சல் வரல. பிச்சை எடுப்பதற்கு எனக்கு துணிச்சல் வரவில்லை. எதுக்குயா சாமி நீ மேலே உட்காரு என்ன பண்ணுற? நான் இப்படி வாடுறேன வள்ளலார், என்ன பண்ணுற நீ? என் பசியை நீ தீர்க்க மாட்டாயா? என் வறுமையை நீ போக்க மாட்டாயா? என்ன மேலே உட்காரு என்ன செய்கிற நீ? வெண்பிறை சடை, உயிரை விட்டுலான்னு பார்த்தா அதுக்கும் மனசு வரல. உயிரை விடவும் எனக்கு மனம் வரவில்லை. வெண்பிறை சடை வித்தக வள்ளலே என் செய்குவேன், என்ன பண்ணுவேன்? திங்களையும் சடாமுடியையும் உன் முடியிலே தாங்கிக் கொண்டிருக்கிற என் பெருமானே, சிவபெருமானே, சிவபெருமானே, நான் இப்படி வேதனைப்படுகிறேனே, வறுமையில் வாடுகிறேனே, என் வறுமையை நீ போக்க மாட்டாயா? இந்த வறுமையை நீ போக்க மாட்டாயா? வள்ளலார். அதே போன்று கண்ணதாசன் கூட ஒரு தனி பாடலிலே பாடுகிறார் வறுமையின் கொடுமையை. அன்றொரு நாள் அந்த கண்ணனுக்கு தயிர் அள்ளி கொடுத்ததும் நானே. அன்றொரு நாள் அந்த கண்ணனுக்கு தயிர் அள்ளி கொடுத்ததும் நானே, சோறு ஆக்கி கொடுத்ததும் நானே. பின்னர் இன்று வரை பல ஏழை குடிசையில் ஏங்கி துடிப்பதும் நானே. பூமி இட்டு வைத்த பெயர் பானை. ஒரு பானையின் கதைன்றதில் வறுமை பற்றி சொல்வார். பூமி இட்டு வைத்த பெயர் பானை. வாரத்திலே ஒரு நாள் கொதிப்பேன் கஞ்சி வார்த்து கொடுப்பதற்காக, பசி தீர்த்து முடிப்பதற்காக. பின்னர் ஓரத்திலே பல நாள் கிடப்பேன் நல்ல ஓய்வு பெறுவதற்காக, வீட்டில் உள்ள குழந்தைகள் சாக. நெல்லை அரிசியை நேரினில் கண்டதும் துள்ளி குதிக்கும் பெண்டாட்டி ரெண்டு சுள்ளி கொண்டு கனல் மூட்டி தன் பல்லை நெருக்கும் பசிப்பிணி தீர்த்திட பானை என அதில் ஏற்றி கொஞ்சம் பைப்பு தண்ணீரையும் ஊற்றி வேங்கை பிடித்திட்ட வீரனைப் போல் என்னை வெற்றி களிப்புடன் பார்த்து துணி சுற்றி கழுநீரை வார்த்து என்னை தாங்கி எடுத்து தன் பிள்ளைகளை வைத்து சாப்பிடுவாள், ரசம் சேர்த்து என்னை சாய்த்து வைப்பாள் பசி தீர்த்து. அப்புறம் எத்தனை நாள் செல்லுமோ என்னை அந்த குடும்பங்கள் வாங்க தாங்க கொஞ்சம் அரிசி மணிகளை வாங்க. அப்புறம் எத்தனை நாள் செல்லுமோ என்னை அந்த குடும்பங்கள் தாங்க கொஞ்சம் அரிசி மணிகளை வாங்க. இங்கு வந்த சுதந்திரம் ஏழைக்கல் அல்ல, பசி வாட்டும் வயிறுகள் ஏங்க, பசி வாட்டும் வயிறுகள் ஏங்க.
பானை பிடித்தவள் பாக்கியத்தை பற்றி பாரதம் பாடிடும் பாட்டு, அதை பானையும் ஆடிடும் கேட்டு, அவள் பூனை படுத்து அடுப்பின் அருகில் புந்தியினை ஒட்ட போட்டு விடும் பொட்டு கண்ணீர் ஒரு சீட்டு. இப்படியே பசி நீளுமென்றால் இது என்ன சுதந்திர பூமி, ஏன் இத்தனை ஆயிரம் சாமி? வள்ளலார் கேட்டார், என்னப்பா பண்ணுற நீ சாமி மேலே உட்காந்து? அதே கேட்குறாரு கண்ணதாசன் கூட, ஏன் இத்தனை ஆயிரம் சாமி? ஒரு கைப்பிடியில் பல பூட்டை உடைத்தின்று காத்திடுவோம் எங்கள் வீட்டை, பழி தீர்த்திடுவோம் இந்த நாட்டை. அவ்வளோ கோபம் கண்ணதாசனுக்கு. வறுமை எதுக்கியா இவ்வளோ கொடுத்துருக்குற? வறுமையை கொடுத்ததுக்காக ஒரு சாமி மேலே உட்காந்துருக்க. என்ன வள்ளலார் கேட்டாரோ அதே கேள்வியை சாமியை பார்த்து கண்ணதாசனும் கேட்டான், கண்ணதாசனும் கேட்டான். வறுமை அவ்வளவு கொடியது, அவ்வளவு கொடியது. ஔவையார் கூட அதான் பேசுகிறாரு. வறுமை, பசி எவ்வளோ இதெல்லாம் எவ்வளோ கொடியதுன்னு பார்க்குறாரு. மானம், குலம், கல்வி, வன்மை, அறிவுடைமை, தானம், தவம், முயற்சி, தாளாண்மை, தேனின் கசி வந்த சொல்லியர்மேல் காமுறுதல் பத்தும் பசி வந்திட பறந்து போம். இந்த பத்தும் வறுமை வந்தால் இருக்காது, மானம் இருக்காது, படிப்பு வராது. வறுமை இல்லைன்னா படிப்பு வராது, ஒழுக்கம் இருக்காது, ஒழுக்கம் கெட்டுடும். பசி வந்துச்சுன்னா திருடலாமான்னு சொல்லும், திருடக்கூடாதுன்னு மனசு சொல்லும். உடம்புல பசி வந்துச்சுன்னா என்ன திருடலாமான்னு சொல்லும். ஒழுக்கம் கெட்டு போயிடும், மானம் கெட்டு போயிடும், கல்வி வராது. ஆக இதெல்லாம் இந்த பத்தும் பசி வந்துட பறந்து போம், வறுமை வந்துட பறந்து போம் என்று ஔவையார் கூட பாடியிருக்கிறார், பாடியிருக்கிறார். சான்றோர் பெருமக்களே, 2 நாளைக்கு முன்னாடி தான் அப்துல் காதர் ஐயாவுக்கு பவள விழா கொண்டாடினாங்க. நீடு வாழ்க எம்பெருமான் அப்துல் காதர் ஐயா அவர்கள், நீடு வாழ்க, நீடு வாழ்க. Thirukkural thondu மையத்தின் சார்பாக அவருக்கு நல்ல வாழ்த்துக்களை சொல்லிக் கொள்வதிலே நாங்கள் பெருமைப்படுகிறோம். கவிஞர்னா அவர் தான் கவிஞர், காதர் தான் கவிஞர், காதர் தான் புலவர், கவிக்கோன்னா அவர் தான். சான்றோர் பெருமக்களே, அவர் ஒரு பாடல் பாடினார், வறுமை எவ்வளோ கொடிதுன்னு. கண்ணுல நீரு காரணம் யாரு, காரணம் யாரு, கண்ணுல நீரு இருந்த ஒரே சிரிப்பான இளைச்ச விரல் மிஞ்சி வச்சேன், இருண்டு போன வயிற்றுக்கு ஈயம் பூச கஞ்சி வச்சேன். கண்ணுல நீரு காரணம் யாரு, காரணம் யாரு, கண்ணுல நீரு.
இருந்த ஒரே சிரிப்பான இளைச்ச விரல் மிஞ்சி வச்சேன், இருண்டு போன வயிற்றுக்கு ஈயம் பூச கஞ்சி வச்சேன், கஞ்சிக்கு உப்பில்லைன்னு கண்ணை கொஞ்சம் இமைச்சி வச்சேன், கண்ணுல நீரு காரணம் யாரு? பாலாட கூட இங்கே பசியால நாக்க நீட்டும், கஞ்சிதானே எங்க வீட்டில் முழுசாக ஆடக்கட்டும். பாலாட கூட இங்கே பசியால நாக்க நீட்டும், கஞ்சிதானே எங்க வீட்டில் முழுசாக ஆடக்கட்டும். கண்ணு ஒல மூடிக்குள்ளே கஞ்சி சத்தம் கேட்குது, அடுப்பு நெருப்பு வெளியில் வந்து அதிசயமாக பார்க்குது. கண்ணு கண்ணா முழிச்சிருக்கும் கந்த சேலை தொட்டிலில் கண்ணுறங்குது செல்ல பிள்ளை, கனவு கஞ்சி இம ஊட்ட. குழந்தை கனவுல தான் அதுக்கு சாப்பாடாம். அந்த தொட்டில் கிழிஞ்சு போன அவள் அந்த தாயினுடைய பழைய புடவை தான் அந்த குழந்தைக்கு தொட்டில். அது அங்கங்கே ஓட்ட ஓட்டையாக இருக்கான். அது குழந்தை கனவு காணுதான். கனவுல தான் வயிறு நிறைய சாப்பாடாம், நிஜத்தில் சாப்பாடு இல்லைன்றான். பாலாடைக்கு மூக்கு நீட்டிகிட்டு இருக்கான். காதர் ஐயா சொல்கிறாங்க, அந்த பாலாடைக்கு பசி வந்துடுச்சான், அது நாக்கு நீட்டு தான். என்ன கற்பனை, என்ன கற்பனை! வறுமை எவ்வளவு கொடுமை என்பதை ஐயா பவளவிழா நாயகர் கவிஞர் அப்துல் காதர் ஐயா அவர்கள் மிக அழகாக நம் கண்களில் கண்ணீர் வருமாறு இந்த வறுமையின் கொடுமையை அவர் நமக்கு படம் பிடித்து காட்டியிருக்கிறார்கள். வள்ளுவர் வறுமை குறித்து பாடியிருக்கிறார், பாரதி பாடினார், வள்ளலார் பாடினார், ஔவையார் பாடினார், அப்துல் காதர் ஐயா அவர்கள் பாடியிருக்கிறார்கள். சான்றோர் பெருமக்களே, கேட்கிற நாம் என்ன செய்ய வேண்டும்? முடிந்த அளவிற்கு, நம்மால் முடிந்த அளவிற்கு இந்த வறுமையை போக்குவதற்கு நாம் உதவி செய்ய வேண்டும். வறுமையில் வாடுபவர்களுக்கு நம்மால் என்ன முடியுமோ அதை அவர்களுக்கு கொடுத்து வறுமையை போக்குவதற்கு நாம் வழி செய்ய வேண்டும். ஒரு குழந்தை தீபாவளி பண்டிகை எதிர் வீட்டில் ஒரு குழந்தை சர்க்கரை அதிரசம் வெள்ளையாக இருக்குது, அதை சாப்பிட்டுட்டு இருக்குது தெருவில் வந்து. எதிர் வீட்டில் இருக்கிற குழந்தை அம்மா கிட்ட கேட்குது, அம்மா அந்த பாப்பா கையில் ஏதோ வட்டமாக வெள்ளையாக வச்சுட்டு சாப்பிட்றாள், அது என்னம்மா என்னம்மா? நன்றி, வணக்கம்.